ஏண்டா இன்னைக்கு என்னடா படம் மாத்திருக்கீங்க?
கலைக்கல என்ன
அவன் அவன் பட்டணத்துல 30 லட்சம் 40 லட்சம் போட்டு படத்தை ஏத்து விடுறானுங்க. இவங்க என்னடா ஒரே ஒரு டென்ட் மிட்டாய் வச்சுட்டு 200 300 கொடுத்து 3 நாளைக்கு ஒரு தரம் பொட்டி படத்தை மாத்திரானுங்க. ஏண்டா நெருப்போழி, ஒரு படத்தை ஒரு வாரம் 10 நாள் ஓட்டவே மாட்டீங்களா?
சுத்துப்பட்டு 4 கிராமத்துக்காரங்க மட்டும்தான் பக்கத்து ஊர் கோட்டைக்கு படம் பார்க்க வர்றீங்க. மொத்தம் சேர்த்தாலே 300 பேர் சேர மாட்டீங்க. இந்த லட்சணத்துல நாங்க ஒரு படத்தை ஒரு வாரம் 10 நாள் ஓட்டி என்னத்தை சம்பாதிக்கிறது? எங்க முதலாளி தலையில துணியை போட்டுக்க வேண்டியதுதான். வேலையை பாப்பீங்களா வெட்டித்தனமா பேசிக்கிட்டு?
ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கோவிந்தாய நமக.
யோ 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 ஐயரே, இப்ப ஏதோ ஒரு 3 பேரு சொன்னியே, அவங்க எல்லாம் உனக்கு தெரிஞ்சவங்களா?
ஏன் மறிக்கொழுந்தே?
இல்ல, அந்த 3 பேர்ல கல்யாண வயசுல யாராவது இருந்தாங்கன்னா என்னைய பொண்ணு பார்க்க வர சொல்லலாமே கேட்டேன். யோ, இப்ப நான் என்னத்த சொல்லிவிட்டேன்னு இந்த சிரிப்பு சிரிக்கிற? அட சொல்லுயா.
ஆமா, நோக்கியே இந்த நினைப்பு. நீதான் வர்ற மாப்பிள்ளையெல்லாம் கலாட்டா பண்ணி அனுப்பிச்சுடுறிய. இனிமேலும் நோக்கு கல்யாணம் நடக்கும்னு நினைச்சுட்டு இருக்கிய. அத நினைச்சே எனக்கு சிரிப்பு வந்துடுது.
சிரிப்பையா, நல்லாவே சிரிப்பேன். ஏயா, கண்ணங்கரையல்னு கறி கட்ட மாதிரி இருந்துட்டு முதுகுல ஒரு நூலையும் சுத்திக்கிட்டு நீயும் இந்த ஊருக்குள்ள ஐயர்னு சொல்லிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்க. நாங்களும் நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனா எனக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு சொன்னா மட்டும் நீ நம்ப மாட்டல்ல? நேரம் ஐயா, எல்லாம் என் நேரம் தான்.
மறிக்குழுந்து, காலங்காத்தால நான் தான் நோக்கு கிடைச்சேனா? சந்தியாவந்தனம் பண்ண விடாம வந்து ஏன் என்ன தொல்லை பண்ற? நோக்கு இப்ப என்ன வேணும்?
நான் என்ன உங்ககிட்ட அரை கிலோ அரிசி பருப்பு தான் நான் கேட்க போறேன். ஒண்ணுமில்ல ஐயரே, நேத்து கல்யாண வீட்டுல மந்திரம் சொல்லிட்டு இருந்தியே, அந்த மந்திரத்தையே அந்த பொண்ணு மாப்பிள்ளையும் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே, அத அவங்க அர்த்தம் புரிஞ்சுட்டேன்னு சொன்னாங்களா இல்ல அர்த்தம் புரியாம சொன்னாங்களா?
அசடு அசடு, சொல்ற மந்திரத்தையே திருப்பி சொல்றது இல்ல. இந்த லட்சணத்துல யாரு இந்த காலத்துல அர்த்தம் புரிஞ்சுன்னு சொல்றா? ஆமா, இது ஏன் நீ கேக்குற?
ஒண்ணும் இல்ல, நாளை பின்ன எனக்கும் ஒரு கல்யாணம் நடந்துச்சுன்னு வச்சுக்க, நீனே வந்து மந்திரம் சொல்லி தாலி எடுத்து கொடுக்கணும்.
அதுக்கு என்ன பேஷா எடுத்து கொடுத்தா போச்சு.
அதெல்லாம் கொடுத்துருவ. அதுக்கு முன்னாடி நீ சொல்ற மந்திரத்தையே நானும் அர்த்தம் புரியாம சொல்றதை விட என்ன அர்த்தம்னு கேட்டு தெரிஞ்சுட்டு போலான்னு வந்தா என்னமோ பெருசா உன் தவத்துக்கு எடுத்துற மாதிரி இந்த விரட்டு விரட்டுறியா?
என்னடா இது, இந்த ஊர்ல எனக்கு இவ்வளவு மரியாதையா? அடேங்கப்பா, பரவாயில்ல பரவாயில்ல, உட்காருங்க.
எடு விளக்க மாட்ட. பொண்ணு பாக்குறதுல என்னடி விசேஷம்? ஒரே ஒரு விஷயம் நம்மளை விட கூடுதலா பண்ணுவாங்க. ஒண்ணுமில்ல, நம்ம ஊர்ல மாதிரிதே பொண்ணு மாப்பிள்ளை முன்னாடி தலை குனிஞ்சு நிக்கும். அப்புறம் தரையில சமுக்காலத்தை விரிச்சு கையில ஒரு வீணைய வச்சுக்கிட்டு பாட்டு பாடி காமிக்கும். ஆம்பிடுதே. அதானே பார்த்தேன், ஏன் இம்புட்டு மாப்பிள்ளைகளும் வந்துட்டு என்னைய பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னு. நான் யாருக்குமே பாடி காட்டல கலா. நல்ல காரியம் பண்ணுனேன். அதனாலதான் வீட்டு உள்ள வரைக்கும் வந்து உக்காந்துட்டு போயிருக்காங்க. இல்லைன்னா வாசலோட ஓடி இருப்பாங்க. போடி கலா கலா, நான் பாட்டு கத்துக்கணும் கலா. சரி, ஆண்டவ விட்ட வழி. ஒண்ணுமில்ல மறுக்கொழுந்து, நம்ம ஊர்ல அழகா ஒரு ஆறு ஓடுதுல்ல, காலையிலயும் இல்ல சாயங்காலமோ நீ ஆத்துக்கு போய் கழுத்தளவு தண்ணியில நின்னுக்க. காலு கடையில கிடக்குற சின்ன கூழாங்கல் எடுத்து உன் வாயில போட்டுக்க. அப்புறம் அண்ணாண்டு பாத்துக்கிட்டு மெதுவான சாதகம் பண்ணு. ஆம்பிடுதே, நீயும் பாட ஆரம்பிச்சிருவே. ஐயோ, இந்த சின்னத்துல நமக்கு பாட்டே வராது போல இருக்கு. முயற்சி பண்ணி பாப்போம். ஏண்டி விடிஞ்சா கல்யாணம், நான் தனியா கிடந்து தவிக்கிறேன். நீ என்னடா நான் உரல உக்காந்துகிட்டு கோழி குஞ்சுகிட்ட கொஞ்சிக்கிட்டு இருக்கிற?
என்ன கிழவு?
அட கொஞ்சம் குழந்தை போடி, நாட்டாமக்காரக வீட்டுல பாத்திரம் தரமுனாக போய் வாங்கிட்டு வந்து வையி. போடினா கத்தாத.
சரி போறேன் கிழவி,
அட சீக்கிரம் போடி.
ஏய், இதுல உள்ளதை அப்படியே படிக்கணும். எங்க அப்பா யார் தெரியுமா? தமிழ்வித்துவான். ஒரு வார்த்தை தமிழ்ல தப்பா பேசினா கூட அறுவாள் எடுத்து வெட்டிடுவாரு. புரியுதா? புய்பம் அழகாக பூத்திருந்தது.
புய்பம் அழகாக பூத்திருந்தது.
புய்பம் அழகாக பூத்திருந்தது.
புய்பம் அழகாக பூத்திருந்தது.
டேய் இருடா. புஷ்பம் அழகாக பூத்திருந்தது. அப்பா யாரு?
தமிழ்வித்துவான் ஒரு வார்த்தை தப்பா பேசினா கூட அறுவாள் எடுத்து வெட்டிடுவாரு.
எங்க இத படி.
புய்பம் அழகாக பூத்திருந்தது.
டேய், புஷ்பம் அழகாக பூத்திருந்தது.
அதுதானே பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம்.
உங்க அப்பா அந்த அருவாள் என்ன வச்சிருக்காரா?
ஆமா,
எங்க சொல்லு. புஷ்பம் அழகாக பூத்திருந்தது.
அதானே பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், நீ சொல்ற மாதிரி சொல்லலாம்.
ஓ டேய், இது என்னடா இது?
புய்
இது புய்யா? புஷ்பம்.
புய்பம்
ஓ ஏய், புஷ்பம்.
புய்பம்
ஓ ஏய், புஷ்பம்.
புய்பம்
நீ தனித்தனியா சொல்லு. பூ.
புய்
ஓ பூ.
புய் புய் புய்
உய்யா.
புய்.
ஐயோ, வாயா.
என்ன?
உட்காரியா. இது என்னன்னு படி.
புஷ்பம் அழகாக பூத்திருந்தது.
என்ன சொன்னார் பாத்தியா?
பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம், அவர் சொல்ற மாதிரி சொல்லலாம்.
அடே, உன் நாக்க 4-5 தடவை சேவிங் பண்ணிட்டாலும் சொல்லி தொலையண்டா. புஷ்பம்.
அதுதானே பூவை பூன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம்.
அடே, புஷ் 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 புஷ்.
புய் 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 புய்.